நம்ம வாழ்கிற இந்த ஒரு சின்ன பூமியில இது வரைக்கும் தீர்க்கப்படாத பல சுவாரஸ்யமான மர்மமான விஷயங்கள் இருக்கு சோ அப்படிப்பட்ட இந்த உலகத்திலே டாப் ஃபைவ் ஆன சில விஷயங்களை உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்கேன் இது ஒரு வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் மிஸ்டீரியஸான ஸ்டோரியெல்லாம் கேட்க புடிக்கணும் ஒரு வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்க டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோ டிசப்பேரிங் ஆஃப் டிபி கூப்பர் இந்த இருபது செஞ்சுரிக்கு முன்னாடி அதாவது கரெக்டா சொல்லணும்னா நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு ஒரு பிளைட் போர்ட்லேண்ட்ல இருந்து செட்டில் அப்படின்ற ஒரு கண்ட்ரிக்கு மாறுது அதுல எக்கச்சக்கமான பேசஞ்சர் இருந்தாலும் முக்கியமா ஒருத்தர் கருப்பு கோட்டு போட்டு நல்ல கண்ணாடி எல்லாம் போட்டுட்டு பார்க்கவே ரொம்பவுமே டீசென்டான ஆள் மாதிரி ஒருத்தர் இருக்காரு அவர் தி டிபி கூப்பர் அங்க இருக்கிற ஆரோஸ்டர்ஸ்ல இவரை பார்க்கறாங்க ஏன்னா இவர் பார்க்க ரொம்பவே பக்கமான ஜென்டில்மேன் மாதிரி இருக்காரு இவருக்கு நாற்பது தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு கணிப்பும் போடுறாங்க பார்க்க ஹைடெக் நல்லா கோட்டு கண்ணாடி எல்லாம் போட்டிருந்தா எல்லாரோட பார்வையும் அவர் தானே இருக்கும் அப்படிதான் இருந்தது ஆனா இவர் ஜென்டில் மேனான்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்கு இந்த பிளேனை நல்ல ஹைஜாக் பண்ண போற அந்த ஒரு ஆள் யாருன்னு யாரு அவர் தான் ஒரு டிவி கூப்பர் சோ அவர் அப்படி என்னதான் பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அவர் அங்க இருக்கிற பக்கத்துல கூப்பிட்டு என் கையில பாம்பு இருக்கு அது நான் எப்ப வேணாலும் வெடிக்க எனக்கு ரெண்டு லட்சம் டாலர்ஸும் நாலு பேராஷூட்ஸும் அது மட்டும் இல்லாம ஒரு ஃபியூல் டேங்க் லாரியும் எனக்கு வேணும் அப்படின்றாரு கேட்ட பயங்கர ஷாக்காகவும் சில பேர் சிரிப்பா விளையாட்டாகவும் எடுத்துக்கிட்டாங்க அதுக்கப்புறமா தான் அவர் உண்மையா சொல்றாரு இவர் உண்மையா ஹைஜாக் பண்ண வருதா அப்படின்னு சொல்லி இவங்களால நம்பப்படுது கேட்ட கோரிக்கைகள் எல்லாருமே அந்த இடத்துல அவங்களுக்கு கொடுத்துட்டு அதாவது அந்த பணம் ஃபோர் பேராஷூட்ஸ் அப்புறம் ஃபியூல் டேங்க் நிறைந்த இந்த லாரி எல்லாத்தையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேசஞ்சர்ஸ் அதில் இருக்கிற பேசஞ்சர்ஸ் எல்லாமே சேஃபாக யாருக்கும் எந்த உயிர் சேதமும் நடக்காமல் எல்லாரையும் கீழே இறக்கி விட்டுட்டு இவர் மட்டும் ஃப்ளைட் எடுத்துகிட்டு போகிறாரு அப்புறம் கவர்மெண்ட் சும்மா விடுவாங்க பிளெயின்லாம் எடுத்துகிட்டு போனால் எப்படியெல்லாம் ட்ராக் பண்ணி பிடிப்பாங்க ஸோ அப்படி கஷ்டப்பட்டு இவங்கள செம்மையாக ட்ராக் பண்ணுறாங்க ஆனால் அந்த ஒரு பிளெயின் போர்ட்லேண்ட்லேருந்து ஏறுறப்ப கொஞ்சம் நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வானத்துலேருந்து மிஸ் ஆகுது அந்த ஒரு பிளைன் வானத்துக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா மறைஞ்சி போச்சு ஸோ அதுக்கப்புறம் இவரை யாராலையும் ட்ராக் பண்ண முடியல அந்த ஃப்ளைட்டும் எங்கே போச்சுன்னு தெரில அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் காணா போன பிளைன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் கிடைச்சிதான் கேட்டிங்கன்னா அப்பயும் கிடைக்கல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவர் எடுத்துகிட்டு போனார் இல்லைங்க ஒரு சில பணக்கட்டுகள் அந்த பணக்கட்டுகள் எரிஞ்சு சில இடத்துல கிடக்கிறதா அப்படின்னு ஒரு தகவல் கிடைச்சது அது எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஸோ அப்பையும் அந்த ஃப்ளைட் அந்தோட ஃப்ளைட்டோட மிஸ்ஸிங் பார்ட்ஸ்லாம் ஏதாவது கிடச்சிதான்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடைக்கல ஸோ அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினேழு அதாவது இப்பல இருந்து கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி அப்போ டிபி கூப்பர் நாலு பேராசூட் எடுத்துட்டு போனார்ல அதுல ஒரு பேராசூட் மட்டும் கிடைச்சதா சில தகவல் கிடைச்சது ஸோ இப்போ வரைக்குமே டிபி கூப்பர் என்ன ஆனாரு அந்த பிளெயினுக்கு என்ன ஆச்சு அவர் உயிரோட இருக்காரா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயம் இன்னைக்கு வரைக்குமே எக்கச்சக்க பேரால பேசப்பட்டு இருக்கு ஸோ அவர் இறந்துட்டாரா இன்னும் உயிரோட இருக்காரா அப்படின்ற ஒரு விஷயம் கூட யாருக்குமே தெரியல ஸோ டிபி கியூப்பர் தான் ஒரு உண்மையான ஒரு பெரிய திருட அப்படின்னு தெரிஞ்சிட்டனாலுமே அவர் எங்கே போனார் இன்னும் ஆனார்ன்ற ஒரு தகவலுமே யாருக்குமே கிடைக்கல ஸோ அப்படியே அவர் எங்கேயாவது எஸ்கேப் பண்ணுறதா கூட இன்னத்துக்கு அவர் ஏதாவது இறந்து போயிருக்கணும்னு கூட சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க ஸோ இதை பற்றி எனக்கு எதுவும் தெரியல உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் மறக்காம கமெண்டில் சொல்லுங்கள் அடுத்ததான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம ரெண்டாவது பார்க்க போகிறது தி வேனிஷிங் ஆஃப் சிந்தியா ஆண்டர்சன் வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி வயசான ஒரு பொண்ணு லீகல் செக்ரட்டரியாக ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க ஒரு நாள் வேலையை முடிச்சுட்டு போகிறாங்க திடீர்னு காணா போயிட்டாங்க சோ அதுக்கப்புறம் அவங்க ஆபீஸ்ல இருக்கிறவங்க தேட ஆரம்பிச்சும் கிடைக்கல வீட்டில் இருக்கிறவங்க தேட ஆரம்பிச்சும் கிடைக்கல ஸோ வீட்டில் இருக்கிறவங்க போய் போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கறப்ப கானா போகிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த ஒரு சிந்தி ஆண்ட்ரஸனுக்கு வியருடான கனவுகள் தான் வந்திருக்கு வியர்டான கனவுகள்னா நம்ம தூக்கத்துல இருக்கிறப்ப நம்மளே ஒரு தூக்கத்திலிருந்து எழுப்புற மாதிரியும் நம்மளுக்கு தூங்குறப்ப சமையா வேர்த்து கொட்டுற மாதிரியும் ரொம்பவே பயங்கரமான ஆக்கோஷமான கனவுகள்லாம் வந்தா நம்மளுக்கு எப்படி இருக்கும் ஒரு மாதிரியான ஒரு அந்த ஒரு நேரம் தான் இவங்களுக்குமே வந்திருக்கு ஸோ அப்படிப்பட்ட அந்த கனவுல முக்கியமா இவங்களுக்கு அடிக்கடி தோணுது என்னன்னா இவங்க கொஞ்ச நாள்ல மறைஞ்சு போயிடுவாங்க அதுக்கப்புறம் பெரிய பிரச்சனை ஆக போகுது அப்படின்ற ஒரு விஷயம் தான் அந்த ஒரு இடத்த இவங்களுக்கு கனவா வந்திருக்கு இந்த ஒரு விஷயம் எப்படி தெரிய வருதுன்னு பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல இருக்கிறவங்க போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் தான் எந்த மாதிரியான ஒரு விஷயம் தெரியுது இவங்க மாயமா மறைஞ்ச கொஞ்ச நாள்ல இந்த கம்பெனிக்கு நிறைய பிரச்சனை வந்தது அதுலயே முக்கியமான பிரச்சனை என்னன்னா இந்த கம்பெனிக்கு கஷ்டப்பட்டு இவ்வளவு நாள் நேர்மையா இருந்த ஒரு மனுஷன் அந்த கம்பெனிக்கு ஏதோ ட்ரக் எல்லாம் கொடுத்து எங்கேயோ ட்ரக் எல்லாம் சேல்ஸ் பண்ணி மாட்டிக்கிட்டாராம் அது மட்டும் இல்லாம அந்த ஆபீஸ்ல இருக்கிற சில பேர் மாத்தி மாத்தி கொலை செஞ்சுகிட்டதாகவும் அந்த கொலை செஞ்சுட்டு வந்துட்டு இந்த ஆபீஸ்ல தைரியமா வேலை செய்யறாங்க அப்படின்றதுனால அந்த கம்பெனியில இருக்கிற நிறைய பேருக்கு எக்கச்சக்கமான பிரச்சனை விதவிதமா வெரைட்டி வெரைட்டி வந்துட்டு இருந்தது அந்த கம்பெனி கொஞ்ச நாளில இழுத்து மூடப்பட்டது இந்த பிரச்சனைகள் எல்லாமே இவங்க அதாவது இந்த சிந்தியா ஆண்டர்சன் அப்படின்றவங்க மறைஞ்ச பேருக்கு தான் வந்துருக்கு இதுபடி பார்த்ததுல போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா இந்த கம்பெனி இதுல இருக்கிறவங்க தான் ஏதோ பண்ணிருக்கீங்க மறைச்சிருக்கீங்க சோ அதோட விளைவுகள் தான் இந்த மாதிரி வந்து நடந்திருக்கு அப்படின்றாங்க சோ கடைசி வரைக்கும் அவங்க உயிரோட இருக்காங்களா இல்லையான்ற ஒரு விஷயம் கூட நம்மளுக்கு தெரியாம அவங்க மறைஞ்சு போயிட்டாங்க உதாரணத்துக்கு இப்ப சில பேய் படங்கள்லாம் நம்ம பாக்குறப்போ ஒருத்தவங்கள கொண்டுட்டாங்கன்னா அதோட அதோட பழிவாங்கல் நோக்கமாக தான் சில விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு தெரியும்ல ஸோ அதே மாதிரி தான் இங்கேயுமே ஒரு சில சம்பவங்கள்லாம் நடந்ததுக்கு ஆனால் இன்னைக்கு வரைக்குமே இவங்களுக்கு என்னாச்சு எப்படி மறைஞ்சு போனாங்க இறந்துட்டாங்களா உயிரோட தான் இருக்காங்களான்றது ஒன்றுமே தெரியல ஸோ இது வந்து இன்னைக்கு வரைக்குமே ஒரு போலீஸ் ரெக்கார்ட்ஸில் ஒரு அன்சால்வ்டு மிஸ்ட்ரி கேஸாக தான் இருக்குது

சூசைடா மாறி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எந்த ஒரு போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் திரும்புது ஸோ அந்த ஒரு டெத் இப்ப வரைக்குமே ஒரு அன்சால்வட் ட்ராஜடியா தான் இருக்கு ஸோ அது லவ் ஸ்டோரியில தான் போய் முடிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் திரும்பிடுச்சு ஸோ அது அப்படியே முடிக்கப்பட்டது ஏதோ ஒரு சூசைட் அட்டெம்ட் அப்படின்னு ஆனா அதுக்கப்புறம் சில வருஷங்கள் கிடைச்சி அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு டிஎன்ஏ அனாலிசிஸ் போயிட்டு இருக்கு அதாவது இந்த ஒரு ஆளு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்த ஒரு ஆளுக்கும் டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இருந்த ஒரு ஆளுக்கும் சேம் டிஎன்ஏ மேட்ச் ஆகுது இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்த

தகவல் கிடைக்குது ஸோ போலீஸ் இப்படிதான் இது இருக்கணும்னு சொல்லி இந்த கேஸை வந்து முடிக்கிறாங்க ஆனால் எனக்கு ஒரு சின்ன ஒரு டவுட் என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் காணாமல் போன எந்த ஒரு ஆள் அப்படியே இறந்து போயிருந்தாலும் ஒரு வருஷம் கழிச்சு அவரோட பாடி கிடைக்குதுன்னா அவரோட பாடி எவ்வளோ அளவு அழுகி போயிருக்கணும் ஸோ அவரோட இருந்து எல்லா பாகமும் போயிருக்கணும் ஸோ அவரோட எலும்பு கூடு மட்டும் தான் கிடைச்சிருக்கணும் ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்த கேஸில் வந்து பாத்தீங்கன்னா அவரோட பாடி அப்படியே தான் கிடைச்சது ஸோ அவர் போட்டுக்க ட்ரெஸ்லேருந்து தான் அந்த பேப்பருமே எடுத்திருக்காங்க ஸோ அவர் இவர் ஒன்னான்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்று தான் அடுத்ததான் இந்த ஒரு வீடியோ நம்ம நாலாவதா பார்க்க போகுது தி மேக்ஸ் எட்ரூம் இன்சிடென்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு சிக்காகோவில் நடந்த ஒரு பெரிய தரமான சைக்கோ சம்பவம்னே சொல்லலாம் சிக்காகோவில் உள்ள ஒரு ஃபேமஸான டிவி உதாரணத்துக்கு இப்போ நம்மளுக்கு சன் டிவி விஜய் டிவி ஜி டிவி எல்லாம் இருக்கிற மாதிரி சிக்காகோவில் உள்ள ஒரு ஃபேமஸான டிவி சேனல் இந்த சாக்கர் பால் மேட்ச் அப்போ விறுவிறுப்பாக நடந்திருக்கு உலகமே அந்த டிவி சேனல்ல ஸோ ரொம்பவுமே பிரபலமான ஒரு கேம் ஷோ இப்ப எப்படி இந்த ஐபிஎல் இந்த ஃபுட்பால் மேட்ச்லாம் நடக்கிற மாதிரி அப்ப இந்த மாதிரி நடந்திருக்கு அப்போ நடுவுல ஒருத்தவன் நடுவுல ஸ்கிரீன்ல ஒரு கண்ணாடி போட்டுக்கிட்டு ரப்பர் மாஸ்க் போட்டுக்கிட்டு வந்து ஒரு மாதிரி பயங்கரமா சிரிக்க பார்த்த ஆடியன்ஸ் பயங்கரமான ஷாக் ஆயிட்டாங்க இது ஏதோ அனிமேஷன் இல்லைன்னா தான் ஏதோ கார்ட்டூன் செட் பண்ணியிருக்காங்க சேனல் நல்லா டிஆர்பிஎத்தை இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது அவ்வளோ பெரிய டிவி சேனலே கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் ஒரு முப்பது செகண்டுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் முப்பது செகண்டுக்கு டிவி சேனலை வந்து ஆஃப் பண்ணிட்டான் சாரி ஃபஸ்ட்டு ஒரு எயிட் செகண்ட்ஸ் வந்து டிவி சேனலே முடக்கி வச்சுட்டான் இந்த ஒரு அவன் வந்து என்னடா டிவியில் பேசுன்னு கேட்டீங்கன்னா எதுவுமே பேசல ஒரு மாதிரியான சிரிப்பு மட்டும் சிரிச்சான் அதுக்கப்புறம் மொத்த டிவி சேனலுமே எட்டு செகண்டுக்கு கிட்டத்தட்ட ஒர்க்கே ஆகலை அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் மறுபடியும் அந்த சாக்கர் ப்ரோக்ராம் நடந்தது ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது செகண்ட் அவன் தான் ஒரு பெரிய ஹைஜாக்கர் போல 30 செகண்டுக்கு டிவி சேனல் ஹைஜாக் பண்ணியிருந்தான் ஸோ அவனை ட்ரேஸும் பண்ண முடியல அப்புறம் பெரிய பெரிய இன்ஜினியர்ஸ் ஹைஜாக்கர்ஸ் எல்லாம் சேர்ந்து டிவி சேனலில் மறுபடியும் ரிகவர் பண்ணிட்டாங்க ஸோ வந்தவன் யார் எதுக்காக சிரிச்சான் எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கான்றது அப்போ அந்த டிவி சேனலுக்கு நடுவில் நடந்த ஒரு பெரிய குழப்பம் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே இந்த ஒரு விஷயத்த பேசிகிட்டு இருக்காங்க ஸோ இப்போ வரைக்கும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்னா அப்போ அது எவ்வளோ பெரிய இன்சிடென்ட்டாக நடந்துருக்கணும் ஸோ அப்போ நடந்த ஒரு வித்தியாசமான ஒரு வியர்டான சம்பவம் தான் இந்த ஒரு மேக்ஸ் ஹெட்ரூம் இன்சிடென்ட் அடுத்ததான் இந்த ஒரு வீடியோ நம்ம அஞ்சாவது பார்க்க போகுது தி அலாஸ்கன் ட்ரையாங்கல் நம்ம எல்லாருக்குமே பெர்முடா ட்ரையாங்கல் ஒன்று கேள்விப்பட்டிருப்போம் ஸோ அதோட தம்பி தான் இந்த ஒரு அலாஸ்கன் ட்ரையாங்கல் இந்த ஒரு ட்ரையாங்கல் அண்ட் சார்ஜ் அண்ட் ஜூனியர் அப்படின்ற ஒரு சில இடங்களை வந்து கனெக்ட் பண்ணுற இடம் தான் இந்த ஒரு அலாஸ்கன் முக்கோணம் இதுவும் நீங்கள் சாதாரணமாக இடப்படுற மாதிரி ஒரு சின்ன ஏரியாலாம் கிடையாது இது பக்கத்தில் பெரிய ஒரு பனியால் சூழப்பட்ட ஒரு பெரிய மலையும் இருக்குது அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு இடம் ஒரு டேஞ்சரஸான ஃபாரஸ்ட் இதுக்கு மேலே போன நிறைய பிளைன்கள் வந்து காணாமல் போனதாகவும் கிட்டத்தட்ட இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இந்த ஒரு இடத்துல தான் காணாமல் போனதாகவும் நிறைய பேர் இறந்தும் போயிருக்காங்க ஸோ இந்த இடத்துல வந்து காணாமல் போனவங்க நிறைய பேர் ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ஒரு குட்டி பிளைன் கூட காணாமல் போயிருக்கு ஸோ எல்லாமே நடந்திருந்தாலும் ஒரு முக்கியமான இன்சிடென்ட் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ஒரு குட்டி பிளைன் காணாம போச்சு அதில் முக்கியமான ஒரு தலைவரே இருந்திருக்காரு அவரும் சேர்ந்து காணாமல் போயிட்டார் ஸோ எந்த ஒரு அலஸ்கன் ட்ரையங்கள் மேலே போகிறதும் பெரிய டேஞ்சர்ஸ் அப்படின்றாங்க ஸோ இதில் காணாமல் போனவங்க எல்லாருமே சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா அந்த ஏலியனால் சூழப்பட்டு அவங்களாம் மறைஞ்சு போயிட்டாங்க இந்த ஏலியன் கண்ட்ரோலுக்கு இந்த உலகம் வந்துடுச்சு அது மட்டும் இல்லாமல் சில பேர் வேணும்ட்டே இந்த மாதிரி லீடர்ஸ்லாம் அந்த மாதிரி சொல்லி நிறைய பேசப்பட்டிருக்கு வரைக்குமே அது ஒரு கேஸாக தான் போயிட்டு உண்மையும் இது வரைக்கும் யாரும் கண்டுபிடிக்கல பெர்முடா ட்ரையாங்கல் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருந்தாலும் இந்த அலாஸ்கன் ட்ரையாங்கல் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது போற பிளேஸா தான் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த அலாஸ்கன் டிராங்கல் பக்கத்தில் பெரிய பனி சூழ்ந்த ஒரு மலை வந்து ட்ரக்கிங் போற இடம் செம்மையா இருக்கும் பார்க்க அதே சமயம் ஆபத்தும் அழகு இருக்கிற இடத்துல தானே ஆபத்தும் இருக்கும் இந்த சைடு யாராவது போனீங்கன்னா ரொம்பவுமே சேஃப் அண்ட் ஜாக்க நிறைய பேர் இட்டுட்டு போங்க தனியா போய் மாட்டிக்காதீங்க சோ அவ்வளவுதாங்க இந்த வீடியோ முடிஞ்சிச்சு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது மர்மமான விஷயம் அப்படின்னாலும் கமெண்ட்ல சொல்லுங்க இல்ல உங்களுக்கு இந்த மர்மங்கள் விஷயத்தில் எது உங்களுக்கு ரொம்பவே ரொம்ப இன்ட்ராக்ட் ஆக வச்சு அப்படின்றதே கமெண்ட் பண்ணுங்க இந்த லைக் பண்ணி பண்ணி ஷேர் நம்ம இன்னொரு சூப்பர் மற்றும் அமேசிங் வீடியோ உங்களை சந்திக்கிறேன் அதுவரை உங்களிடமிருந்து நான் வீடியோ பெறுகிறேன் நன்றி டட்டா பை பை சி யூ